15வது பொதுத் தேர்தலுக்கு பின்னர் நெருக்கடியான சூழலில் ஆட்சி அமைத்து பிரதமர் தலைமையிலான மடானி அரசாங்கம் தனது ஈராண்டு நிறைவு விழாவை கொண்டாடவிருக்கின்றது. 2 ஆண்டுகளாக மக்கள் நலன் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்காக பல திட்டங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் பொருளாதாரம், கல்வி, சமூகம், குறு சிறு நடுத்தர தொழில் முனைவோர், B40, M40 பிரிவினர், உதவித்தொகை, வட்டியில்லா கடன் உதவி போன்ற பல திட்டங்கள் வழியாக இந்திய சமுதாயம் கண்டிருக்கும் நன்மைகள் குறித்து சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் கேசவன் சுப்பிரமணியம் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். ஆண்டுதோறும் தாக்கல் செய்யப்படும் வரவு செலவு திட்டத்தில் இனம், மதம், சமயம் ஆகியவற்றை கடந்து அனைத்து இன மக்களும் நன்மையடையும் வகையில் பல திட்டங்களும் ஒதுக்கீடுகளும் அறிவிக்கப்படுகின்றன. அவற்றின் மூலம் இதர இனத்து மக்களைப் போல இந்திய சமூகமும் பல எண்ணற்ற பலன்களை அடைந்திருப்பதை கேசவன் சுப்பிரமணியம் சுட்டிக்காட்டினார். இவ்வாண்டில் B40 மற்றும் M40 பிரிவைச் சேர்ந்த இந்தியர்கள் பெற்றுள்ள STR எனப்படும் ரம்மா உதவித்தொகை அதற்கு முதன்மை சான்றாகும்.
குடும்பத் தலைவர் 10 மில்லியன் குடும்பத் தலைவர் இந்த B40 கீழே இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து STR வழியாக 10 பில்லியன் இவ்வாண்டு. அதில் இந்தியர்களுக்கு எவ்வளோ? ஆக நான் தோஷம் இல்லையா, அவங்கக்கிட்ட அந்த ஸ்டாட்டிஸ்டிக் நான் எடுக்கும் பொழுது 2024ஓட 7 லட்சம் இந்தியர்கள் STR உதவித்தொகை இவ்வாண்டு பெற்றுக்கொண்டார்கள்.
முன்னதாக மலாய் மற்றும் சீன சமுதாயத்தின் பாரம்பரிய கிராமங்களை முறையாக நிர்வாகம் செய்து பராமரிக்க அவை வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் கீழ் இணைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது முதல் முறையாக மலேசிய மடானியின் கொள்கைக்கு ஏற்ப நாடு முழுவதும் உள்ள இந்திய சமுதாயத்தின் பாரம்பரிய கிராமங்களின் நலன் மற்றும் மேம்பாட்டை உள்ளடக்கி சில ஒதுக்கீடுகள் வழங்கியிருப்பது இந்திய சமுதாயத்தின் மீது அரசாங்கம் கொண்டிருக்கும் அக்கறையை வெளிப்படுத்துவதாக அவர் விளக்கினார்.
இந்த பிரச்சனை வந்து அவருடைய கவனத்துக்கு நான் கொண்டு சென்றேன். அதாவது மலேசியாவில் கிராமங்கள் இருக்கின்றது, அதில் இந்திய கிராமங்கள் இருக்கின்றது. ஆனால் இந்திய கிராமத்துக்கு எந்த விதமான மேம்பாடு திட்டங்களுக்கு மானியம் ஒதுக்கப்படவில்லை. காரணம் இது எந்த அமைச்சர் கீழும் இல்லை அப்படின்னு நான் சொல்லும் பொழுது அவர் அதை செவியெடுத்து கேபினெட்டில் அதை பேசி இது இப்பொழுது KPKT அமைச்சு கீழே அதை வைத்து விட்டார்கள். 10 மில்லியன் அதுக்கு பிரதமர் அறிவிப்பு செஞ்சார். இதெல்லாம் பட்ஜெட்டில் பேசவில்லை விலங்கெல்லாம் 10 மில்லியன் இது ஒரு புதிய விஷயம் தானே.
இதனிடையே இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக எதிர்வரும் காலங்களில் மடானி அரசாங்கம் மேற்கொள்ளவிருக்கும் திட்டங்கள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது கேசவன் இவ்வாறு விவரித்தார்.
இந்தியர்கள் இந்த நாட்டுடைய சொத்து உடைமை ஈக்விட்டி லேட்டஸ்ட் அந்த ஸ்டாட்டிஸ்டிக் நான் நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக அந்த பதிலுக்கு எடுக்கும் பொழுது 1.15, 1.15% தான் இந்தியர்களுடைய சொத்து உடைமை. ஆக ஏறத்தாழ பழைய அரசுல பார்த்தீங்களாக்கா இதுக்கு முன்பாக இந்தியர்களில் சொத்து உடைமை வந்து 3% அடைய வேண்டும் என்று இலக்கு இருந்தது. ஆனால் இன்று வரை அந்த இலக்கு நிறைவேறவில்லை. ஆக இதையும் அவருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றோம்.
மேலும் அரசாங்க துறைகளில் இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உட்பட இந்திய மாணவர்களுக்கான மெட்ரிகுலேஷன் கல்வி வாய்ப்பு குறித்தும் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருப்பதை கேசவன் தெளிவுபடுத்தினார். எனவே பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் ஆட்சி ஆக்கப்பூர்வமான இலக்கை நோக்கிச் செல்வதாகவும் அதன் மூலம் இந்திய சமுதாயம் கணிசமான வளர்ச்சியை அடைய முடியும் என்று பெர்னாமாவிற்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது கேசவன் சுப்பிரமணியம் நம்பிக்கை தெரிவித்தார்.